Welcome to SK real estate. நான் தான் உங்கள் கதிர் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு ஒரு சூப்பரான லேண்டு சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். அந்த லேண்டு தான் பார்க்கலாம் வந்திருக்கிறோம். நம்ம சேனலுக்கு நீ முதல் டைம் வந்தீங்கன்னா சேனல் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. ஸோ பாருங்கள், லேண்டை ஃபுல்லாகவே தெளிவாக வந்து ஷூட் பண்ணி காமிச்சிருக்கிறேங்க. உங்களுக்கு இந்த லேண்டோட டோட்டல் அளவு வந்து பார்த்திங்கன்னா 2 ஏக்கர் 44 சென்ட்டு பூமிங்க. இந்த லேண்டுக்கு வந்து பெதப்பம்பட்டி 4 ரோடு டவுன்னு சொல்லுவாங்க. பெதப்பம்பட்டி டவுன் 4 ரோட்டில் இருந்துங்க கரெக்டாக ஒரு 5 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா லேண்டுக்கு வந்துக்கலாங்க. பாருங்கள், இதே லேண்டு தானுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டைக்கும் இந்த லேண்டுக்கும் கரெக்டாக 6.5 கிலோமீட்டர் வருங்க. ரொம்ப ரொம்ப பக்கம். அதே மாதிரி பைபாஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2.5 கிலோமீட்டர் தான். நெக்ஸ்ட் என்ன பியூட்டின்னு கேட்டிங்கன்னா, உடுமலைப்பேட்டை டு சூலூர் போகிற மெயின் ரோடு ஜஸ்ட் ஒரு 1.5 கிலோமீட்டரில் அதுலேருந்து உள்ள கட் ரோட்டில் வந்தோன்னா பஸ் ரூட் மேலேயே இந்த லேண்ட் வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான பூமிங்க. உங்களுக்கு சுற்றிலுமே பாருங்கள், எல்லாமே கம்ப்ளீட்டாக தென்னந்தோப்பு, மக்காச்சோளம், பீட்ரூட்டு, தக்காளி, இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விவசாயங்கள் நிறைந்த பகுதிங்க. இந்த ஏரியா தண்ணி சௌகரியம் அருமையாக இருக்குதுங்க. இந்த லேண்டுலேருந்து ஒரு 300 மீட்டர் போனீங்கன்னா மெயின் திருமூர்த்தி மலை வாய்க்கால், மெயின் வாய்க்கால் ரொம்ப பக்கமாக இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமூர்த்தி மலை பாசனம், பிஏபி பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு ரோடு ஃபேஸிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஸ் ரோடு ஃபேஸிங்கே வந்து ஒரு 200 அடி, தோராயமாக சொல்லப்போனால் ஒரு 200 அடி கேரண்டியாக வருங்க. நல்ல ஒரு சூப்பரான லேண்டு. இந்த லேண்டை நீங்கள் கண்டிப்பாக விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்குங்க. பாருங்கள், இதே லேண்டு தானுங்க. இந்த சைடில் தோப்பு, இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளாமை போட்டிருக்காங்க. இப்போதைக்கு நம்ம பூமி சும்மா தான் இருக்குது, உழ ஓட்டி வச்சுருக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மக்காச்சோளம் இது மாதிரி ஏதோ ஒரு நடவு பண்ணுவாங்க. நல்ல ரோடு ஃபேஸிங் கவர் ஆகக்கூடிய லேண்டுங்க. லேண்ட் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெதப்பம்பட்டியிலேருந்து தெற்க ஒரு 5 கிலோமீட்டர் உடும்பேட்டை போகிற வழியில் வந்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு வந்துக்கலாங்க. நல்ல ஒரு பியூட்டி. என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குழியோ பாறையோ டவர் லைன் கிராசிங்கோ இது மாதிரி எதுவுமே இல்லை. உங்களுக்கு வந்து இதில் எடுத்திங்கன்னா எல்லாமே ப்ளஸ் தான். பைபாஸ் ரொம்ப பக்கம், அதே மாதிரி சூலூர் மெயின் ரோடு பக்கங்க, பெதப்பம்பட்டி பக்கங்க, பஸ் ரூட் மேலே பூமி அமைஞ்சிருக்குது. எல்லா சௌகரியமுமே இருக்குதுங்க. இந்த லேண்டோட ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா லேண்ட் ஓனர் கேட்குறது மொத்தம் 3 பேருங்க சைன் ஹோல்டருங்க. 3 பேர் சைன் ஹோல்டரு. இந்த லேண்டோட ப்ரைஸ் அவங்க கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2 ஏக்கர் 44 சென்ட்டுமே சேர்த்தி டோட்டலாக 1.25 கோடி அவங்க ஃபைனலாக கேட்குறாங்க. ஸோ கண்டிப்பாக இடத்த பாருங்கள். நல்லா போக்குவரத்து எப்போவுமே அதிகமாக இருக்கக்கூடிய லேண்டு தான். நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் வாங்கி ஒரு கம்பி வேலி போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஃப்யூச்சரில் ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லலாங்க. பாருங்கள், சுற்றிலுமே காட்டுறோம் பாருங்கள். எல்லாமே எப்போவுமே முப்போகம் விளையக்கூடிய ஏரியாங்க. நம்ம மார்க் பண்ணி காட்டுறது லேண்டுங்க. இருங்க, மார்க் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். இதுதான் நம்மளோட லேண்டு. சூப்பரான லேண்டுங்க. ஸோ விலையை பற்றி நீங்கள் தயவுசெய்து யோசனையே பண்ண வேண்டாம். இந்த லேண்டு பிடிச்சதுன்னா கார்னரில் வீடியோ நம்பர் கொடுத்துருக்குறேன், கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. பூமியை பாருங்கள், பிடிச்சதுன்னா உடனடியாக பேசி முடிச்சுக்கலாங்க.
இந்த பூமியை பற்றி வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போக உங்களுக்கு ஏதாவது தென்னந்தோப்பு வேறு ஏதாவது தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.